திருக்கோயிலில் வந்து ஜாதி பெயர் நீக்கணும் அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிட்டு இப்போ வந்து ஜிடி நாயுடு மேம்பாலம்னு வச்சுருக்காங்க. ஜாதி பெயரை சொல்லிட்டு தமிழக அரசு இரட்டை வேடம் போடுது அப்படின்னு சொல்றாங்க.
பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்வது என்பது எதிர்க்கட்சிகளுக்கு இயற்கையான வாடிக்கை. புகழ்பெற்ற ஜாதியை சாராத விஞ்ஞானிகள் பற்பல பெருமைக்குரியவர்கள் தான். ஒரு சிலரை ஜாதியின் பெயரை சொன்னால்தான் தெரியும். ஒரு சில அறிஞர்கள், சான்றோர்கள், விஞ்ஞானிகள், தலைவர்கள் பெயரை சொல்லும் பொழுது சில பல அடையாளங்கள் பல்லாண்டு காலமாக இருந்த நிலை உண்டு. ஜாதியின்மை இருக்கக்கூடாது என்று அறிவித்த முதலமைச்சருடைய செயல்பாட்டை எல்லோரும் வரவேற்கிறார்கள். நாடறியும் ஒத்துக்கொள்ளாத மாற்றுக் கட்சிக்காரர்கள் கூட இது வரவேற்கக்கூடியதுதான் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை கொச்சைப்படுத்துவது என்பது பெருமைப்படுத்தப்பட வேண்டிய ஒரு நபரை கொச்சைப்படுத்துவதாக தான் நாங்கள் கருதுகிறோம். முழு விவரத்தையும் முழு முடிவையும் முதலமைச்சர் அறிவிப்பார்.
இந்த
ராஜராஜ சோழன் வந்து எங்க ஜாதி உங்க ஜாதின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் போஸ்டர் ஓட்டுறாங்க, இந்த மாதிரி விட்டுறாங்க.
போதும் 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 பெரிய சப்ஜெக்ட் வேணும். போதும் போதும் வாச்சல்லாம் வாச்சல் அதெல்லாம் பார்த்துக்க அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் பார்த்துக்க.
இந்த இப்போ இந்த இதுல பேராசிரியர் துணை இப்போ பேராசிரியர் இணை பேராசிரியர் பணி அது அது சொல்லுங்க. அது சொல்லுங்க.
புதியதாக தொடங்கப்பட்ட கல்லூரிகள் முப்பத்தி நான்கு. குறிப்பாக இந்த எட்டு மாத காலத்திற்குள் நான் பொறுப்பேற்ற பிறகு பதினாறு கல்லூரிகள், இறுதியாக மன்னார்குடியில் மகளிர் கல்லூரி, அறுபத்தி நாலு கல்லூரிகளில் ஷிப்ட் டூ முறை தொடங்கப்பட்டிருக்கிறது. எட்டு புதிய பாடத்திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆசிரியர் தேவை என எண்ணிதான் முதலில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரும், அதன் பிறகு எட்நூத்தி எண்பத்தி ஒரு பேரும், இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி மூணு பேர் நிரந்தர பணியாளர்கள் பணி நியமனம் செய்வதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் உயர்கல்வித்துறைக்கு உத்தரவிட்டு அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எட்டாம் தேதி இறுதி நாளாக கௌரவ உரிமையாளர் முடிவெடுக்கப்பட்டு நேர்காணல் அணைப்பதற்கான பணி நடக்கிறது. இன்னும் ஒரு மாதத்தில் டிஆர்பி மூலம் ரெண்டாயிரத்தி எழுநூறு நிரந்தர பேராசிரியர்களுக்கு தேர்வு நடத்தவும் உயர்கல்வித்துறை முயற்சித்து வருகிறது. எனவே பேராசிரியர் பணி காலியிடம் இல்லை தமிழகத்தில் என்கிற சொல்லுகிற எல்லையை தொடுவதற்கு உயர்கல்வித்துறை முயற்சிக்கிறது. முதலமைச்சர் துணை நிற்கிறார்.
பெரும்பாலான கல்லூரிகள் நூலகர்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
போதும் போதும். ஒரு கோரிக்கையை ஏற்று விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.